namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கடுமையான விமர்சனங்களை வச்சும் எதிர்ப்பு தெரிவிச்சும் கேட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி வந்து கலைஞர் அவர்களுக்கு நாணயம் வெளியிட்டதில் பாஜகவினர் கலந்து கொண்டார்கள், அதனால் பாரதிய ஜனதா கட்சியினரும் திமுகவும் கள்ள உறவு வைத்திருக்கிறார்கள் என்று பல்வேறு விமர்சனங்களை அதிமுகவினரும் மற்றும் ஊடகங்கள்லையும் பல்வேறு செய்திகள் வருகிறது. அதற்கு முதல்வர் வந்து ஒரு திருமண விழாவில் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறார். ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு குறைந்தபட்ச அறிவுங்கிறதே கிடையாது. எம்ஜிஆர் நாணயம் வெளியிட்ட பொழுது மத்திய அரசு உங்கள் ஒன்றிய அரசு வரவில்லை, பாஜகவினர் உங்களை மதிக்கவில்லை, வரவில்லை என்று பேசுகிறார். அதே நேரத்தில் ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு இரங்கல் கூட்டம் கூட நடத்த உங்களுக்கு ஒரு மனசு வரல அப்படிங்கிறது மாதிரியும் பேசுகிறார். அப்படி பார்த்தாலும் அதாவது விமர்சனம் யார் பண்ணுறாங்கன்றது ஒரு விஷயம். அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு இரங்கல் கூட்டம் கூட எடப்பாடி பழனிசாமியோ ஓ பன்னீர்செல்வமோ அம்மையார் சசிகலாவோ ttv தினகரனோ நடத்தவில்லை என்கிற பொழுது அதை யார் சுட்டி காட்டினாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் இபிஎஸ் வந்து பாஜகவை மதிக்கவில்லை, பாஜக இபிஎஸ்ஐ மதிக்கவில்லை, இரண்டு விதமான கருத்துக்கள் இருந்தாலும் நாணயம் வெளியிட வந்தவர்கள் மத்தியில் இருந்து வந்திருக்கிறார்கள், அவர்கள் எங்களை மதித்து வந்திருக்கிறார்கள், நாங்கள் அழைத்தோம், அழைத்த உடனே சம்மதித்தார்கள். பதினஞ்சு நிமிடம் என்ன, ஒரு நாள் முழுக்க உட்கார்ந்து கூட நாங்கள் வந்து கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவுக்கு வந்து நாங்கள் சிறப்பித்து கொடுப்போம் என்று வந்தார்கள், எங்களை மதித்தார்கள். அவர்களோடு நாங்கள் கள்ள உறவு வைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என்று ஒரு போடு போட்டு உடைத்து விடுகிறார் இன்றைய முதல்வர் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். அதே நேரத்தில் பதவியை நீங்கள் எப்படி வாங்கினீங்க, ஊர்ந்து போய் மண்டியிட்டு அம்மையார் சசிகலாவிடம் மண்டியிட்டு தானே அந்த பதவியை வாங்கினீங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தையும் சொல்கிறார். அப்போ இந்த விமர்சனங்களுக்கு மத்தியில் S P Velumani, Sengottaiyan, C V Shanmugam, C Vijayabaskar, K P Munusamy, Jayakumar இவர்களெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை வசைபாடுவார்களா? எப்படி அப்பா, எப்படி நீங்கள் எங்களுடைய பொதுச் செயலாளரை நீங்கள் பேசலாம், எப்படி எங்களுடைய பொதுச் செயலாளரை நீங்கள் ஊர்ந்து போய் பதவி வாங்கினார்கள் என்று எப்படி பேசலாம் என்று கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல எஸ்பி வேலுமணியோ, செங்கோட்டையனோ, சி வி சண்முகமோ, கே பி முனுசாமியோ, சி விஜயபாஸ்கரோ, செங்கோட்டையனோ இவர்களெல்லாம் பேசுவார்களா? பேச மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் எடப்பாடியை எப்பொழுது திமுக வந்து பாயும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையாகவே நடப்பது அதுதான். திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமி இன்னும் இன்னும் அதிகமாக அதிகமாக திட்டமிட்டோ அல்லது அரசியல் சூழ்நிலை கேட்போ கேட்பவோ எடப்பாடி பழனிசாமி அவர்களை கூர்மையாக பேசினாலோ அல்லது வந்து நடவடிக்கை எடுத்தாலோ அல்லது ஏதேனும் கொடநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் விசாரணை நடத்தப் போகிறோம் என்று சொன்னாலோ எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக ஒரு நபர் கூட தெருவிலே வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று நடத்த மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைமையே அதுதான். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஜெயிலுக்கு போகும்போது தான் எல்லாம் அளவு குத்துறாங்க, இரட்டை இலை சின்னத்தை தலையில் வச்சுக்கிட்டு செந்தில் பாலாஜி இன்னும் பல்வேறு நபர்கள் செஞ்சாங்க. ஆனாலும் கூட இப்பொழுது இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தொண்டர்கள், ஏன்னா அமமுகவில் இருக்காங்க, அம்மையார் சசிகலாவோட இருக்காங்க, ஓபிஎஸ் கூட இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஜெயிலுக்கு போனாலோ அது ஏதாவது ஏதாவது விசாரணை நடந்தாலோ எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக தெருவிலே வந்து எந்த விதத்திலையும் கருத்து தெரிவிக்க மாட்டார்கள், போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று நடத்த மாட்டார்கள் என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நன்கு தெரிந்து விட்டார், கவனித்து விட்டார். ஆக எடப்பாடி பழனிசாமி திமுகவை இனி வசைபாட நினைத்தால் கொடநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆணித்தரமாக களத்தில் இறங்கி விசாரிக்க ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு இனி கேட்கறதுக்கு யார் நாதியற்ற நிலைமையில் இருக்கார். அவர் உண்மையாக அவருக்கான பலத்தை ஏற்படுத்தணும்னா அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் இன்னும் பிரிந்தவர்களெல்லாம் இணைத்து கொண்டு வலுவான அரசியல் செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்தை பிடித்து விடுவோம் என்று நினைப்பது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லைங்க. இன்றைக்கி நான் திருச்சி கலெக்டர் ஆஃபீஸுக்கு போகிறேன். கலைஞர் உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை, இந்த உரிமை தொகை, இலவச தொகை, இந்த தொகைக்கெல்லாம் மனு கொடுக்குறவங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. நீங்களாம் தனியாக வாங்கப்பா, கலைஞர் உரிமை தொகை வேணுமா, நீங்களாம் தனியாக வாங்க, உங்களுக்கு விரைவிலே நடவடிக்கைப்படும். மற்ற மனுக்களை விட இதற்கு கூடுதலாக கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உங்க ஒரு அதிகாரி சொல்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி திராவிட முன்னேற்ற கழகம் பாய்ந்து கொண்டிருக்கிறது, மிகச்சரியாக வேலை பார்த்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய திருச்சியில் இருக்கக்கூடிய கே என் நேரு, இதில் விருதுநகர் பகுதியில் இருக்கக்கூடிய K K S S R Ramachandran, Thangam Thennarasu, Moorthy, இன்னும் பல்வேறு அமைச்சர்களுக்கு நெருக்கடி கொடுத்து விட்டது திராவிட முன்னேற்ற கழகம். அதாவது நீங்கள் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை அவமதித்தோ நிராகரிக்கும் போக்குகளை நீங்கள் செய்தீர்களானால் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளர ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆறாவது மாதத்துக்குள்ளர அமைச்சர் பதவி காலியாயிரும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை விடுத்து விட்டார்கள். இப்போ கே என் நேரு வந்து கே என் நேரு அவர்களை அரசியலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓரங்கட்டுறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில். அப்போ அதுக்கு அடுத்து முக்கியத்துவம் யாருக்கு கொடுக்கப்படாங்க? நிச்சயமாக திருவெறும்பூர் பகுதியிலிருந்து வெற்றி பெற்ற anpilmaghesh பொய்யாமொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் அவர் தலைமை வரலையும் நெருக்கம் இருக்குது. இருந்தாலும் கூட அவர் யாருக்கும் பத்து பைசா செய்ய மாட்டார், யாருக்கும் ஒன்றும் பண்ண மாட்டாருங்கிற ஒரு விஷயத்தில் இருக்கும்போது அடுத்து முத்தரையர் சமுதாயத்தைச் சேர்ந்த thiruvarangam பழனியாண்டி அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவருக்கு ஒரு மாவட்ட செயலர் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள, ஒரு அமைச்சர் பதவி கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுல. அதே போல் பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரபாகரன் அவர்களுக்கு ஒரு ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு, அமைச்சர் பதவி வேற யாருக்கும் மாற்றி அந்த ஆதி திராவிட அமைச்சர் வந்து பிரபாகரன் அவர்களுக்கு கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு. பெரம்பலூர் பக்கத்தில் எத்தனையோ கோடி ரூபாய் பல்வேறு பணிகள் நடந்திருக்கிறது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ற அவரை மதிக்கவில்லை என்ற ஒரு போக்கு இருக்கிறது. அதுபோலதான் திருச்சி மாவட்டத்தில் கே என் நேரு அவர்கள் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் நெருக்கி அடக்கி ஒடுக்கி வைத்திருந்தார். அதனால அவருக்கு ஏதாவது ஒரு அரசியல் நெருக்கடியோ திமுக நெருக்கடி கொடுத்து அடுத்த வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தோற்கடிப்பதற்குண்டான வேலையை திமுகவே செய்தாலும் கூட பிற சட்டமன்ற உறுப்பினர்களோ பிற நிர்வாகிகளோ ஒன்றும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது தான் தகவல். அதனால தான் ஐயா ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் அனைத்து அமைச்சர்களை அழைத்து அல்லது தனிப்பட்ட முறையிலையும் பேசியிருக்கிறார். எப்படி நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர்களை நிராகரிக்கிற போக்கு பல வகையில் நடந்து கொண்டு இருக்கிறது, எனக்கு தகவல் வந்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா அமைச்சர் வந்து எல்லா இடத்துலையும் மூக்கு நுழைச்சு நீங்கள் எவ்வளோதான் நீங்கள் சம்பாதிப்பீங்க? சட்டமன்ற உறுப்பினர்களையும் பத்து பைசா சம் பத்து ரூபா சம்பாரிச்சாதானே அவங்க சாதி சனத்துக்கு அவர்களை நம்பி வந்தவங்களுக்கு செய்யணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக வெற்றி பெறும். நீங்கள் இதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய நம்ம அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களை அவமதிக்கும் போக்கினை நீங்கள் தொடர்ந்து செய்தீர்களானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். நீங்கள் இந்த மாதிரி செய்யாதீங்க. நீங்கள் இந்த நிலையை செய்தீர்களானால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அப்போ uthayanithi க்கு எதிர்ப்பாக நீங்களாம் வேலை பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கடுமையாக பேசிட்டாராம். ஆக சின்னவருக்கு எதிர்ப்பாக யார் யாரெல்லாம் வேலை பார்த்தாங்க, பாஜக கூட யார் லிங்கில் இருந்தாங்க அப்படிங்கிறத கே நேரு உட்பட, K K S S R Ramachandran உட்பட, மூர்த்தி உட்பட பல்வேறு நபர்களை வந்து கையில் எடுத்து முதலமைச்சரிடம் அவங்க பேசின ஆடியோ ரெக்கார்டு எல்லாமே போட்டு கொடுத்துட்டாங்க. பல்வேறு சம்பவங்கள் இருந்திருக்கு. அப்படி என்றாலும் கூட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு எதிர்க்கட்சியாக வலுவாக இல்லை என்ற குற்றச்சாட்டையும் பெரும்பாலான சமூக ஆர்வலர்கள் வைக்கிறார்கள், நாமும் வைக்கிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி ஒரு தோப்பா கிடையாது, தனிமரமாக நிற்கிறார். அவர் தோப்பா இருக்கணும்னா S P Velumani, Sengottaiyan, C V Shanmugam, K P Munusamy, C Vijayabaskar, இனிமே இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் மற்றும் அனைத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலர்கள் எல்லோரும் ஆதரவு தெரிவிக்கணும். இவர் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களை மட்டுமே வைத்துக்கொண்டு அரசியல் செய்யலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். அதுலேயும் பாதி பேர் கலந்துருவாங்க. நிச்சயம் பொதுக்குழுவில் ஒரு சரவெடி நிச்சயமாக வெடிக்கும். அதில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கல் இருக்குது. அதுக்கு முன்னாடி முந்து கொண்டு அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் எல்லாத்தையும் இணைத்து ஒரு சரியான அரசியலை செய்ய வேண்டும். அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் லெவலுக்கு வரணும், வெற்றி பெறணும்னு அவங்க நினைச்சாங்கன்னா ஒற்றுமையாக இருக்கணும். அதை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து விடுதலை சிறுத்தை வரும், காங்கிரஸ் வரும், கம்யூனிஸ்ட் வரும், ஓபிஎஸ் தேவையில்லை, சசிகலா தேவையில்லை, எஸ்பி வேலுமணியை ஓரம் கட்டிடலாம், கேபி முடிஞ்சது சி வி சண்முகத்தை ஓரம் கட்டிடலாம், விஜயபாஸ்கரை ஓரம் கட்டிடலாம், செங்கோ செங்கோட்டையனை ஓரம் கட்டிடலாம், தங்கமணியை ஓரங்கட்டு ஓரங்கட்டி விடலாம் என்று எடப்பாடி பழனிசாமி நினைத்தாரேயானால் அவர் கனவுல மண்ணு தான் விழும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக இருக்கிறது. அதுபோக மூத்த அமைச்சர்களை எல்லாம் அழைத்து நீங்கள் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை நெருக்கடி கொடுக்காதீர்கள், அவங்களுக்கும் சுதந்திரத்தை கொடுங்கள் என்று பேசிவிட்டார்கள். ஏன்னா ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகம் என்பது வலுவாக இருக்கிறது. ஆயிரம் விமர்சனங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்கிறது. நானும் கூட எல்லா விமர்சனங்களையும் வைத்திருக்கிறேன். ஊழல் முறைகேடு என்று செய்திருக்கிறது என்று அதிமுக ஆட்சியிலையும் நடந்திருக்கு, திமுக ஆட்சியிலையும் நடக்குது. திருச்சி மாநகராட்சியில் திரு thiruvarangam கோட்டத்தில் கோட்ட தலைவர் அந்த பகுதியில் விதிமீறல், கட்டிட விதிமீறல்களில் ஏகப்பட்ட கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார் என்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய உதவி ஆணையர் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார் என்று நான் திருச்சி மாவட்ட ஆட்சியரிடம் நேரடியாக மனுநீதி நாளில் முகாம் மனு கொடுத்தேன். நடவடிக்கை எடுக்கப்படும் என்று என்னிடத்தில் உறுதியளித்திருக்கிறார். உண்மையாகவே நடக்கக்கூடிய நடவடிக்கை எடுத்தால் நிச்சயமாக அவரை நம்ம பாராட்டுவோம். அதே நேரத்தில் திருச்சியில் இருக்கக்கூடிய கே என் நேரு அவர்கள் என் பாக்கெட்டில் இருக்காங்கன்னு சில அதிகாரிகள் சொல்லுவாங்களா, அது மாதிரிலாம் இனிமேல் சொல்ல முடியாது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகமே கே என் நேரு அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஓரங்கட்டி வருகிற பொழுது இந்த காட்டுப்புதூர் காட்டுப்புத்தூர் பேரூராட்சி, பொன்னம்பட்டி பேரூராட்சி, கள்ளக்குடி பேரூராட்சி, திருக்காட்டுப்பள்ளி பேரூராட்சி, துறையூர் நகராட்சி, திருச்சி மாநகராட்சி, திருச்சி மண்டலம் ஒன்று கோட்டத்தலைவர், உதவி ஆணையர், இவங்கெல்லாம் வந்து நேரு என் பாக்கெட்டுக்குள்ளே நேர காலையில் தான் பார்த்துட்டு வந்தேன், இந்த பன்னெண்டு மணிக்கு பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சீன் விட்டுக்கிட்டு ஊழல் முறைகேடுகளை செய்ய நினைத்தார்கள் நினைத்தீர்கள் ஆனால் நிச்சயமாக அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள் கடுமையான நடவடிக்கை எடுப்பார்கள். ஏன்னா இனிமேல் கே நேரு வந்து அவருடைய வார்த்தை திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெரிய அளவுக்கு பலிக்காது, அவருடைய அதிகாரம் இனிமேல் பெரிய அளவுக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு சிம்பத்தியை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையே வந்து அழுத்தம் கொடுத்துருக்கு எல்லா அதிகாரிகளுக்கும். நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் எந்த அதிகாரிகள் வந்து தவறு செய்தாலும் நடவடிக்கை எடுங்க, அமைச்சர்கள் பேச்செல்லாம் கேட்காதீங்க அப்படிங்கிற ஒரு மறைமுக உத்தரவையும் வெளியிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இனிமேல் வாளை சுருட்டி கொண்டு இருப்பார்கள், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான அதிகாரத்தை கொடுப்பார்கள், சுதந்திரமாக சட்டமன்ற உறுப்பினர்கள் பணி செய்வார்கள் அப்படிங்கிற மாதிரியான தகவல் இருக்கு. இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவான எதிர்க்கட்சி இல்லாமல் போயிருக்கிறது. வலு வலுவான எதிர்க்கட்சி இல்லாமல் இருப்பது ஒரு ஜனநாயக நாட்டிற்கு ஆபத்தானது. இதனை உணர்ந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி பணி செய்யணும், எதிர்க்கட்சி தலைவராக வேலை செய்யணும். இதில் எட எடப்பாடி பழனிசாமி ஒரு எதிர்க்கட்சி தலைவராகவே இல்லை அப்படிங்கிற ஒரு லெவல் தான் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி எப்படி எதிர்ப்பார், எல்லோரும் ஒன்றாக இணைவதற்கு முயற்சிப்பாரா, இல்லையேல் இப்படி தனிமரமாகவே இருந்து அரசியலில் தோற்று போவாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம அடுத்தடுத்த செய்திகளை நம்ம அச்சமின்றி சமரசமின்றி தொடர்ந்து எல்லா செய்திகளையும் வெளியிட்டு வருகிறோம். namathu zhagaram என்ற சேனலை பார்க்கக்கூடிய புதிய நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி வழக்கம் போல ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். நமது சேனலுக்கு அதிக நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்தால் இன்னும் பல்வேறு செய்திகளை அச்சமின்றி சமரசமின்றி வெளியிட தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.